பத்துமலை, இதை மலேசியாக்காரங்க பட்டு கேவ்ஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது கோலாலம்பூர்ல இருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த கோவில் சுண்ணாம்புனால ஆன மலைக்குள்ள அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்டமான தங்க நிற முருகன் சிலை நூத்தி நாற்பது அடி உயரம் கொண்டது. இது அமைக்கப்பட்டப்போ உலகத்திலேயே இதுதான் உயரமான முருகன் சிலையா இருந்துச்சு. இப்போ இது இரண்டாவது இடத்துல இருக்கு. இந்த சிலை ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் தைப்பூச பெருவிழாவின் போது திறக்கப்பட்டுச்சு. இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட பதினைந்து சிற்பிங்க மூணு வருஷம் கடுமையா உழைச்சு இதை உருவாக்குனாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராவது வருஷம் மலேசியாவுடைய பிரபலமான தொழிலதிபரான தமிழ்நாட்டை சேர்ந்த தம்புச்சாமி பிள்ளை அப்படின்றவர் தான் இந்த குகை கோவிலை முதல் முதலா நிறுவனாரு. அதுல இருந்து ஒரு வருஷம் கூட தவறாம தைப்பூச திருவிழா அப்படின்றது கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. இந்த கோவிலுக்கு வெறும் தமிழ்காரங்க மட்டும் வரமாட்டாங்க. சீனா மாதிரியான மற்ற நாட்டுக்காரங்க அலகு குத்தி காவடி எடுத்து முருகனுக்கு வந்து தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க.